என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
டெல்லி மக்கள் முடிவெடுத்தார்கள், வாக்களித்தார்கள். திருச்சியில் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி. திருச்சி அய்யாளம்மன் படித்துறை பகுதியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய பறவைகள் பூங்கா ரூபாய் 18.63 கோடி மதிப்பீட்டில் அத்தநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் கம்பரசம்பேட்டை ஊராட்சியில் 1.63 ஹெக்டேர் பரப்பளவில் பறவைகள் பூங்கா அமைத்திட திட்டமிடப்பட்டு இதற்கான பணிகள் கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தொடங்கி பணிகள் நடைபெற்று வந்தது. பூங்காவில் பணிகள் தற்போது முடிவடைந்தது. இன்று மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்வில் அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi, Raghupathi, Trichy மாநகராட்சி ஆணையர் சரவணன், மாநகராட்சி மேயர் அன்பழகன் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த உதயநிதி ஸ்டாலின், டெல்லி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார்களே என்ற கேள்விக்கு மக்கள் முடிவெடுத்தார்கள், அவர்கள் வாக்களித்தனர் என தெரிவித்தார். இந்த பூங்காவில் இயற்கையான சூழ்நிலையில் அரிய வகை மற்றும் வெளிநாட்டு பறவைகள், வீட்டு விலங்குகள் வளர்க்கப்பட உள்ளது. இவ்வினங்களை வளர்த்தல் மற்றும் பாதுகாத்தலுடன் கூடுதலாக பறவைகள் இனப்பெருக்கத்திற்கென தனி அமைப்பும் ஏற்படுத்தப்பட உள்ளது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் மற்றும் பாலை ஆகிய பண்டை தமிழர்களின் ஐந்திணை வாழ்வியலை பிரதிபலிக்கும் விதமாக அமைவிடங்களும் புல்வெளிகள், சிறப்புங்கள் புல்வெளிகள், சிற்பங்கள், நீரூற்றுகள், இடைநிறுத்தப்பட்ட பாலங்கள், வரைபடங்கள் என பல அம்சங்கள் உள்ளன. முதியோர் மற்றும் பொதுமக்கள் இளைப்பாறும் வகையில் நிழல் அமைவிடங்கள் மட்டுமல்லாது ஒரு 7D திரையரங்கு, மகளிர் சுய உதவிக் குழுக்களால் தயாரிக்கப்படும் பொருட்களின் விற்பனை அங்காடி மற்றும் வாகன நிறுத்துமிடங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளன. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், டெல்லி தேர்தல் பாஜக வெற்றி குறித்த கேள்விக்கு மக்கள் முடிவெடுத்தார்கள், வாக்களித்தார்கள் என தெரிவித்தார்.
இன்றைக்கு நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். ஏராளமான வசதிகள் இடம்பெற்றிருக்கின்றன. 40க்கும் மேலான வெளிநாட்டு பறவைகள், மீன்கள் என ஏராளமான அட்ராக்ஷன்ஸ் இங்கே உருவாக்கப்பட்டுள்ளது. 7D mini theatre ஒன்றும் இங்கே உருவாக்கப்பட்டுள்ளது. 50 பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து பார்ப்பதற்கான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, பெட் லவர்ஸுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வளர்ப்பு பிராணிகள் விற்பனையாகவும் பெட் ஷாப்பும் இடம்பெற்றிருக்கிறது. இத்தனை வசதிகளோடு உள்ள திருச்சி பறவைகள் பூங்கா ஏராளமான சுற்றுலா பயணிகளை கவரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் மாற்று கருத்தும் இல்லை. இதனை திருச்சி மாவட்ட மக்கள் மட்டுமின்றி தமிழ்நாட்டுடைய அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
டெல்லி எலெக்ஷன் சார், நேற்று இந்தியா கூட்டணி ஒற்றுமை.
அந்த மக்கள் முடிவு எடுத்திருக்காங்க, அவங்க வாக்களிச்சிருக்கிறாங்க, அதுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.